ஆம், நாம் மிருக காட்சிகளில் தான் சிறுத்தைகளை பார்த்திருப்போம். ஆனால் காட்டில் இயற்கையாகவே நேரடியாக ஒரு பத்தடி தூரத்தில் நாம் சிறுத்தையை பார்ப்பது என்பது மிகவும் அற்புதமான ஒரு காட்சி. இந்த சிறுத்தை கென்ய நாட்டு சிறுத்தை. கென்ய நாட்டில் ஒரு காட்டில் எனது மகள் அங்கே சென்றபோது பத்தடி தூரத்தில் துணிவாக இந்த சிறுத்தையை படம் பிடித்திருக்கின்றார். உண்மையில் சிறுத்தை என்பது ஆபத்தான ஒரு மிருகம்தான். இருந்தாலும் சிறுத்தையை நாம் ஏதாவது செய்தால் அதை தாக்கினால்தான் அது எங்களை தாக்கும். மற்றும்படி அதன் கண்ணில் படாமல் வயலில் இருந்து நாம் பார்த்து ரசிக்கலாம். அப்படி ரசிப்பதற்கு ஒரு துணிவு வேணும், ஒரு தைரியம் வேணும். அப்படி இருந்தால்தான் சிறுத்தையை பார்க்கலாம், ரசிக்கலாம். இது ஒரு துணிவான ஒரு ஒரு படப்பிடிப்பு தான். மிக அருமையாக இருக்கிறது. இந்த இந்த படம் உண்மையில் சிறப்பான ஒரு படமாக இருப்பதனால் தான் நான் உங்களுக்கு இந்த காணொளியை பதிவு செய்கின்றேன். இந்த சிறுத்தை பசிக்காக வெளியிலே, அதாவது காட்டில் இருந்து வெளியே வருகிறது, அதாவது வீதிக்கு வருகிறது. பாருங்கள், வீதியில் வந்து செல்வதையும் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது வீதியில் சென்று கொண்டிருப்பதை நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த சிறுத்தை அங்கே நிற்கிறது. அது புல்வெளியில், அதாவது கருகிய புல்வெளி தான் அது, அப்படித்தான் இருக்கிறது. மஞ்சள் நிற புல்வெளியோ தெரியவில்லை. அப்படி ஒரு ஒரு காட்சியை தான் நாம் பார்க்கின்றோம். அந்த காட்சி தான் இந்த காட்சி. சிறுத்தையை இப்போ பார்ப்பது எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு விடயம் தான். ஆபத்தாக இருந்தாலும் அதை நேர அடியாக பார்ப்பது என்பது மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அது எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. இங்கே பாருங்கள், வாகனங்கள் வந்த வாகனங்களை மறித்து நிற்கிறது இந்த சிறுத்தை. ஆகவே அந்த சிறுத்தை போகும் வரை அந்த வாகனங்கள் காத்திருக்கின்றன. இங்கே சிறுத்தை மரக்கிளையில் இருந்து நடந்து வருவதை நீங்கள் பார்க்கலாம். அப்படியோ அந்த காட்டுக்குள்ளால அந்த மரக்கிளைகளின் ஊடாக நகர்ந்து வருவதை நீங்கள் கண்டு பா தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி வந்து அது இறங்கி செல்கிறது. இறங்கி செல்லும் போது நாங்கள் வந்த வாகனம் அது பின்னாலே போகிறது. அது அது வந்து கொண்டே இருக்கிறது. அப்படித்தான் இங்கே அந்த கிளையில் இருக்கின்ற சிறுத்தை தான் அங்கே இறங்கி நடந்து செல்வதையும் நாம் பார்க்கலாம். அந்த கிளையில் இருக்கின்ற சிறுத்தையை மிக சிறப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும், அவதானிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காணொளியை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தருகின்றேன். அந்த சிறுத்தை தான் இங்கே நடந்து போகிறது. அங்கே எங்களுடைய வாகனம் பின்னால், அது பயத்தில் மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கையாகும். திடீரென ஒரு மிருகம், அது கொடூரமான மிருகம் எங்களை தாக்கிவிட்டால்.